டங்ஸ்டன் சுரங்க திட்டம் ரத்து தொடர்பாக முதலமைச்சர் தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில், அவர் கூறுவதற்கு முன்பே மத்திய அரசு ரத்து செய்துவிட்டதாக ஒரு ஆட்டுக்குட்டி சொல்லிவிட்டு சென்றுவிட்டது. ஓசூரில் அதிமுக எம்பி தம்பிதுரை விமர்சனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நேற்று நடைபெற்றது. பாகலூர் சாலையில் முன்னாள் அமைச்சர் பி பாலகிருஷ்ணா ரெட்டி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் டாக்டர் தம்பிதுரை எம்பி பங்கேற்றார். முன்னதாக அதிமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் போராட்டங்களில் உயிர் நீத்த தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக 2 நிமிடம் மௌனம் அனுசரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய அதிமுக கொள்கை பரப்பு செயலாளர் தம்பிதுரை, டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தில் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்ததற்கு தம்பிதுரை தான் காரணம் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். ஆனால், நாடாளுமன்றத்தில் இது தொடர்பாக பேசியது என்ன என்பது தெரியாமல் என் மீது குற்றம் சாட்டினார். நாட்டில் கனிமங்களை யாராலும் ஏலம் விடுவதில்லை என்பதால் முறைகேடாக கடத்தப்படுவதை தடுப்பதற்கு சட்டப்பூர்வமாக ஏலம் விட வேண்டும் என்று தீர்மானம் வந்தது. நாட்டில் உள்ள 106 கனிமங்கள் முறையாக ஏலத்தின் மூலமாகவே வர்த்தகம் செய்வதற்கும் அதற்கான முழு அதிகாரமும் மாநில அரசிடம் மட்டுமே உள்ள இந்த நிலையில், அதனால் வருவாய் முழுவதும் மாநில அரசுக்கு இரு சட்டத்தில் உள்ளது. அதிமுக ஏலம் விட வேண்டாம் என கூறவில்லை. மத்திய அரசு தான் ஏலம் விட உரிமை இருக்கிறது என சட்டத்தில் இல்லை. ஆகவே இது பொது விதமாக வதந்தை எதிர்க்க முடியுமா? மாநில அரசின் ஒப்புதலோடு விவசாயிகள் பாதிக்கப்படாத வகையில் ஏலம் விட முடியும். ஆனால் மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்கம் குறித்து ஏலம் அறிவிப்பை இரண்டாவது முறை அறிவித்த போது அப்போது மாநில அரசின் அமைச்சர் ஒருவர் அதை எதிர்காலாமல் மாநில அரசுக்கு உரிமை இருப்பதால் தாங்கள் ஏலம் விடுகிறோம் என மத்திய அரசுக்கு எழுதிய கடிதம் ஆதாரத்துடன் உள்ளது. அதுதான் ஒரு ரகசியம். யார் சார் என்பது போலவே இந்த விவகாரத்திலும் இன்னொரு சார் இருக்கிறது. எனவே ஏலம் விடும் விவகாரத்தில் மத்திய அரசிடம் மண்டியிட்டது ஸ்டாலின் அரசு, தம்பிதுரையால் வந்தது அல்ல. மாநில அரசு ஒப்புதல் அளித்தால்தான் காரணமாகவே டங்ஸ்டன் சுரங்க ஏலம் நடைபெற்றது. இந்த ஏலம் நடைமுறைகள் நடைபெறுவதற்கு 11 மாத காலம் திமுக எதிர்க்காமல் அமைதியாக இருந்துவிட்டு தாங்கள் கொண்டு வந்த தீர்மானம் காரணமாகவே ஏலம் ரத்து செய்யப்பட்டதாக முதலமைச்சர் சொல்வது தவறு. எடப்பாடி பழனிசாமி சட்டப்பேரவையில் இந்த விவகாரத்தை எழுப்பி கேள்வி கேட்ட பிறகுதான் இந்த டங்ஸ்டன் சுரங்க எதிர்ப்பு போராட்டம் வேறு வடிவம் பெற்றது. அப்போது இது தொடர்பாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சரிடம் பேசிய பொழுது மாநில அரசு ஒப்புதல் வழங்கியதுதான் ஏலம் நடைபெற்றது. மாநில அரசு வேண்டாம் என்றால் உடனடியாக திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் என தெரிவித்தனர். அதிமுக முன்னெடுத்தது டங்ஸ்டன் சுரங்கம் எதிர்ப்பு போராட்டம் காரணமாகத்தான் மத்திய அரசு டங்ஸ்டன் சுரங்க திட்டத்தை ரத்து செய்துள்ளது. இது தொடர்பாகவே மிகப்பெரிய அறிவிப்பு வெளியிடுவேன் என ஸ்டாலின் கூறுவார் என எதிர்பார்க்கப்பட்ட இந்த நிலையில் அவர் கூறுவதற்கு முன்பே மத்திய அரசு ரத்து செய்துவிட்டதாக ஒரு ஆட்டுக்குட்டி சொல்லிவிட்டு சென்று விட்டது என விமர்சித்து பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனே டங்ஸ்டனுக்கு வந்தாரு. டங்ஸ்டனுக்கு வரும்போது தம்பிதுரை பேசினாரு டெல்லியில, அதனாலதான் டங்ஸ்டன் சொன்னாரு. ஏன் ஸ்டாலின் அவர்களே, நான் என்ன பேசணும்னு உனக்கு தெரியுமா? நான் அப்பயே சொன்னேன், நீ சட்டமன்றத்தில் வந்து என்னை பத்தி தேவையில்லாத பேசுற, உன் மேல வந்து நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு உரிமை உண்டு, உரிமை எனக்கு பிரச்சனை பார்லிமெண்ட்ல எழுப்ப அப்பயே சொன்னேன். நான் பேசியது அன்று 106 மினரல்ஸ் வந்து யாருமே ஏலம் விட மாட்டேன்றாங்க. தமிழ்நாட்டு வந்து எல்லாம் கொள்ளையடிச்சுன்னு போது, தூத்துக்குடி பக்கம் அந்த மணலெல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, இந்த பக்கம் மணல் எல்லாம் போகுது, கர்நாடகாவுக்கு போகுது, கேரளாவுக்கு போகுது, இந்த மாதிரி எல்லாம் இல்லீகலா போகுது. என்றதை வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து சட்டப்பூர்வமாக ஏலம் விட வேண்டும் என்று ஒரு தீர்மானம் வந்தது. அது எப்படி அந்த தீர்மானம் மாநில அரசு தான் விடணும்னு சொல்றாங்க, சட்டத்தில் இருக்குது. அந்த மாநில அரசு விடாவிட்டால் மத்திய அரசு நாங்கள் விடுவதற்கு முயற்சி செய்வோம், அப்பொழுதும் அதுவும் மாநில அரசும் அனுமதியை கேட்டுதான் நாங்கள் விடுவோம் சொல்றாங்க. நிலக்கரியா இருக்கட்டும் எந்த இருக்கட்டும் எது இருந்தாலும் அதை வந்து நாங்க மாநில அரசுக்குத்தான் உரிமை. அந்த வருமானம் இப்போது ராயல்டி மட்டும்தான் கிடைக்குது. இந்த மாதிரி ஏலம் விட்டாக்க முழு வருமானம் தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்கோங்க, அதுதான் இந்த சட்டத்தில் இருக்குது. அதிமுக என்னன்னா சொல்லிட்டேன், ஏலம் விடவான்னு சொல்லட்டுமா, கள்ளக்கடத்தல் சொல்லட்டுமா? மத்திய அரசுக்கு தான் அந்த உரிமை இருக்கிறது என்று அதில் இல்லை.
மாநில அரசு டங்ஸ்டன் இது வந்து சொல்லும் போது அன்னைக்கு டங்ஸ்டன் வந்தா கூட அங்க மதுரையில் இருக்குது, அங்க யாரும் விட போறேன் அந்த அன்னைக்கு பேச்சு வந்து வந்தது, பொதுவான இதுதான் வந்தது. அதை வந்து எதிர்க்க முடியுமா? மத்திய அரசு மாநில அரசுக்கு மத்திய அரசு எழுதுது ஜியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இந்த இடத்துல இருக்குதுன்னு அவங்க ஒப்புதல் கொடுக்குறாங்க. ஒப்புதல் கொடுக்கும்போது ஏனம் வந்து பிட்டு விடுறாங்க. விடும்போது முதல்ல யாரும் பிட்டிங் நம்பருங்க வரல, ரெண்டாவது ஏலத்துக்கு போறாங்க. ரெண்டாவது ஏலத்துல வந்து ஏலம் விட்டு முடிக்கிறாங்க, ஃபைனலைஸ் ஆகுது, டென்ஷன் கொடுக்கலான்னு. அப்ப உடனே உங்க இங்க இருக்கிற ஒரு அமைச்சரே நாங்க ஏலம் விடுறோம், ஏன்னா இவங்களுக்கு உரிமை, தமிழ்நாட்டுக்கு உரிமை இருக்குது, கடிதம் இருக்கு. அந்த கடிதம் ஒண்ணு அதுதான் ரகசியம். அந்த ரகசியம் இன்னொன்னு யார் யார் சாருன்றது இன்னொன்னு இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதுல ஒரு சார் இருக்குது. உன்னை வந்து நீ வந்து அதை எதிர்க்காமல் நான் ஏலம் விடுகிறேன் என்று மத்திய அமைச்சரை மண்டியிட்டது இந்த ஸ்டாலின் அரசு. அது தம்பிதுரையினால் வந்ததில்லை, நீ ஒப்புதல் கொடுத்ததன் காரணமாகத்தான் டங்ஸ்டன் ஏலம் விட்டாங்க என்பதை மறந்து விடாது. பிறகு அதை எடுத்துக்காட்டு அந்த ஒரு மாதம் 10, 15, 15 ஏலம் விட்டாங்கல்ல, சீஃப் செக்ரட்டரி லெட்டர் வருது, ஜியாலஜி டிபார்ட்மெண்ட் எழுதுறாங்க, ரெண்டாவது ஃபர்ஸ்ட் ஏலம் விடுறாங்க, ரெண்டாவது ஏலம் வந்தாங்க. அத்த 11 மாசமா திமுக காரன் சும்மாவே இருந்ததுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விவசாயிகளுக்கு பாதிக்கிறது என்று குரல் கொடுத்து சட்டமன்றத்தில் பேசினார். அதற்கு பிறகு திமுக இல்ல இல்ல நாங்க வந்து தம்பிதுரை பேசினா சொன்னார். அவர் சொன்னாரு, ஏயா உன்னுடைய ஒப்புதல் தானே விடணும், அதானே தம்பிதுரை பேசுவாங்க என்ன பேசினாரு, நீ ஏன் 11 மாசமா சும்மா இருந்த? அதற்கு பிறகுதான் இந்த போராட்டமே வேறு வந்து நம்ம ஜெயிலுக்கு போனோம். நீங்கள் இங்கேயும் போராட்டம் நடந்தது, எல்லா தமிழ்நாடு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தின் காரணமாகத்தான் பிறகு நான் மத்திய அமைச்சர் சந்தித்து கிருஷ்ணன் ரெட்டி போய் சந்தித்தேன். சந்தித்த பிறகு அவர் சொன்னார், எங்களுக்கு ஒன்றும் இல்லப்பா, இப்ப கூட வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வேணாம்னா வித்ரா பண்ணிக்கிறாங்க. அவங்க ஒத்துக்கிறதுனால நம்ம டங்ஸ்டனை வெட்டி விட்டு கொடுத்தாங்க. ஆகவே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்த அந்த போராட்டத்தின் காரணமாகத்தான் மத்திய அரசு உடனே இப்பொழுது டங்ஸ்டன் செஞ்சிருக்கு, கேன்சல் பண்ணியிருக்காங்க. திமுக ஒண்ணும் இல்லை, திமுக வெற்றியா அவர் தான் சொன்னாரு, இவர் சொல்லுவார்ன்றதுக்குள்ள ஆட்டுக்குட்டி முதல் சொல்லிடுச்சு. அது ஒரு விவகாரம். இவரை சொல்லுவார், இந்த அடிக்க வருவாருன்னு பார்த்துட்டு தான் டிவியில் எனக்கு சொன்னது, நீ காலையில இருந்து பாருன்னா நான் போட்டு போட்டு பார்த்ததுக்கு அது சொல்லுவாருன்றதை சொல்ல முடியல, அதுக்குள்ள வேற ஆள் சொல்லிட்டு போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு இந்த காரணம்.